ஹாய் காய்ஸ், இன்றைக்கான வீடியோ எங்கே வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா விஎஸ்டி நேச்சுரல் ஃபார்முக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலி வந்து மண்புழு உரம் அப்படின்ட்டு Vermicompost அது வந்து நம்ம வந்து என்னென்ன எந்த மாதிரி ப்ராசஸ் எல்லாம் பண்ணுறாங்க, இதெல்லாம் எப்படி வந்து இவங்க வந்து ஆர்கானிக் ஃபார்மாக எப்படி வந்து கொண்டு வர்றாங்கன்ட்டு நம்ம வந்து வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதே சமயம் எப்படி வந்து மக்கள் வந்து வெர்மி கம்போஸ்ட்டை வந்து விரும்பி வாங்குறாங்கன்ட்டு இந்த ஃபுல் அண்ட் வீடியோவில் பார்க்கலாம். இவங்க எந்த மாதிரி வந்து ஃபார்மிங் வந்து பண்ணிட்டுருக்காங்க, எந்த மாதிரி ஆர்கானிக் வந்து இந்த என்னென்ன பொருளெல்லாம் பண்ணுறாங்க, இது எப்படி பண்ணுறாங்க, இது மூலமாக எப்படி வந்து மக்களுக்கு வந்து எடுத்துகிட்டு போய் கொண்டு போகிறாங்க, அந்த மாதிரி நீங்களும் வந்து இது மாதிரி ஆர்கானிக் Vermicompost வந்து நீங்களும் பண்ணலாமா அப்படின்ட்டு ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்படி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவில் வந்து கீழே வந்து இவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்குறேன். யாருக்காவது Vermicompost அந்த மாதிரி ஏதாவது வேணும்னா இவங்களோட ஃபோன் நம்பரும் டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே கொடுக்குறேன். பின் பண்ண லொக்கேஷன் எல்லாம் பின் பண்ணி வைக்கிறேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகே, நாம இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம நம்ம சேனலுக்கு இப்போ தான் வரீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே,
வணக்கம். நம்ம ஒசூர் அருகில் இருக்கிற குந்துமான்பள்ளி கிராமத்தில் விஎஸ்டி நேச்சுரல் ஃபார்ம்ஸ்னு சொல்லிட்டு நம்ம அம்மா அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஸ்டார்ட் பண்ணாங்க. சின்னதாக ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்க வந்து உயிரோடு இருக்கும்போது ஒரு அஞ்சாயிரம் விவசாயிக்கு வந்து இது எப்படி மண்புழு உரம் உற்பத்தி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸ் மூலிமா வந்து நிறைய பேர் ட்ரைனிங் கொடுத்துட்டு அவங்க வாழ்க்கை நிறைவடைஞ்சது. அதுக்கப்புறம் அம்மா வந்து மண்புழு உரம் பண்ணிட்டு இருந்தாங்க. நாமளும் தொடர்ந்து மண்புழு உரம் நல்லா குவாலிட்டியாக ஒரு டன் வாங்குறவங்க ஒரு ஐநூறு கிலோவுக்கு வா ஐநூறு கிலோவில் அந்த ஓட குவாலிட்டி ரெடி பண்ணலன்னு சொல்லிட்டு நாம் இப்போ வந்து வெர்மி கேஸ்டிங் தயார் பண்ணிகிட்டு இருக்கோம். இது எப்படி பண்ணுறதுன்னா, சாணி வந்து மூலப்பொருள், அஞ்சு ரகமான இலை இருக்கணும். ஒரு டிராக்டர் சாணி வாங்கணும்னா கிட்டத்தட்ட ரெண்டு டன், ஆயிரத்தி எட்நூறு கிலோலேருந்து ரெண்டாயிரம் கிலோ வரும். அதுக்கு வந்து இலைகள் அஞ்சு ரகமான இலை சேர்த்துறோம். அஞ்சு ரகமான இலையும் ஒரு ஒரு ரகத்துலேயும் இரநூறு இரநூறு கிலோ நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இலை சத்து அதுக்கு சேர்க்குறோம். எதுக்காக இதெல்லாம் நம்ம இலை சத்து எல்லாம் சேர்க்குறோன்னா, முன்காலத்தில் வந்து மாடெல்லாம் போயிட்டு காட்டில் மேய்ஞ்சிட்டு நல்லா ஆரோக்கியமான விட்டமின் நியூட்ரியன்ஸ் இருக்கிற சத்து சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தது. அந்த மாடு வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கும், அது போடுற சாணியும் ஆரோக்கியமாகவும் இருந்தது. ஆனால் இப்போது மாடு வந்து வர வர என்ன ஆயிடுச்சு, அதுக்கு சாப்பாடு மெத்தட் மாறிடுச்சு. அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா மாட்டில் வந்து பாலும் வந்து உற்பத்தி ஆகுது, அதே ரகம் ஒரு பக்கம் சாணியும் கொடுக்குது, கோமியம் கொடுக்குது. பால் வந்து ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிடுறோம் அன்றாட வாழ்க்கைக்கு, மனிதர் வாழ்க்கைக்கு. சாணியும் அந்த கோமியை வச்சு நம்ம உரமாக மாற்றலான்னு சொல்லி மொத மொதல் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். அதில் ஸ்டார்ட் பண்ணி தான் பல காலத்தில் எங்கள் அம்மா காலத்தில் வந்துட்டு அந்த சாணி வாங்கிட்டு வந்து அதில் உரம் தயார் பண்ணால் நல்லா குவாலிட்டியாக வந்தது, நல்லா ரிசல்ட் இருந்தது. நாளாக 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 போக என்ன ஆயிடுச்சுன்னா சாணியில் வந்து குவாலிட்டி கம்மியாயிடுச்சு. ஏன்னா சாணி வந்து மாடுக்கு வந்து ஃபுட்டு டிஃப்ரெண்ட்டான முறையில் மாற்று ஃபுட்டு வந்துடுச்சு, நிறையா வந்து புல் வந்துடுச்சு, நம்மளே கொல்லையிலே வளர்ந்து அதை அறுத்து போடுற மாதிரி வந்துச்சு. மாடு வந்து காட்டுக்கு போகிற மாதிரி இல்லாமல் ஆயிடுச்சு. இப்போ அந்த சாணியில் வந்து குவாலிட்டியான சாணி எப்படி பண்ணுறதுன்னா அஞ்சு ரகமான இலை, எற்கான செடியில் ஐரனு, பூங்காய் இலை, வேப்ப இலை, இந்த மாதிரி நம்மக்கிட்டே என்ன பொருள் கிடைக்குதோ இலை கிடைக்குதோ அந்த இலை அஞ்சு ரகமான இலை ஒரு ஒரு ரகத்துலேயும் நம்ம இரநூறு கிலோ தேர்ந்தெடுத்து இந்த ஆயிரத்தி எட்நூறு கிலோலேருந்து ரெண்டாயிரம் கிலோ ஒரு சாணி வாங்கியிருக்கிறோம் இல்லைங்களா, அது வந்து நம்ம நிழலில் வந்து ஒரு இடத்துல வந்துட்டு ஒன்றே முக்கால் அடி ஹைட்டு, ஆறு அடி அகலம், லென்த் வந்து எவ்வளோன்னா வச்சுக்கலாம். எவ்வளோ வச்சுட்டு இந்த அஞ்சு ரகமான இலை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கு இல்லைங்களா, நம்ம அந்த இலையெல்லாம் அது மேலே போட்டு நல்லா ஒரு சைட்லேருந்து மம்முட்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி காலை மெரிச்சு விட்டுடணும். இப்படி மெரிச்சு விட்றதுனால என்ன ஆகுதுன்னா சாணியில் இருக்கிற மீத்தேன் கேஸ் வந்து வெளியில் போயிடுது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது என்ன ஆகுதுன்னா இந்த இலை சத்தெல்லாம் போய் அதுக்குள்ளே சேரணும்னா அதில் ஐக்கியம் ஆகணும், நம்ம சாணிக்குள்ளே போய் சேரணும். அது சேரும்போது என்ன ஆகுதுன்னா ஹீட்டு ஜென்ரேட் ஆகுது. ஒரு ஹீட்டு ஜென்ரேட் ஆகும்போது நம்ம ஹைட்டு ரொம்ப வச்சுருந்தோம்னா நிறைய வெளியில் போகாது. இந்த ஒன்றே முக்கால் அடி ஒரு கண்ட்ரோல் ஸ்கேல் பிரகாரம் நம்ம வச்சுருக்கும் போது நாலு அடி அகலம், லென்த் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம். நிழல்ல இருக்கும்போது வச்சுருக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த ஊ உள்ளே வந்து ஹீட் ஜென்ரேட் ஆகிறது வந்து வெளியில் போயிட்டே இருக்கும். நமக்கு வந்து நாற்பத்தஞ்சு நாள் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிட்டு வச்சுட்டோம்னா நாற்பத்தி ஆறாவது நாள் என்ன பண்ணோம்னா நம்மக்கிட்டே பஞ்சிக்காய் ஒரு இரநூறு கிலோ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். அந்த பஞ்சிக்காய் வச்சு இந்த மிக்ஸ் பண்ணி முதல் நாள் ரெடி பண்ணி அதில் மிக்ஸ் அதில் மேலோட்டமாக ஜெக்கில் எடுத்துகிட்டு போய்ட்டு பரவாயில்ல எவ்வளோ மெஜர்மெண்ட் போட்டிருக்கணுமோ ஆயிரத்தி எட்நூறு கிலோ சாணி, இலை அஞ்சு ரகமான இலை இரநூறு இரநூறு கிலோ இது போட்டுருக்கிறது வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்கு வந்து ஒரு பதார்த்தமாக தயாராகிருக்கும். ஏன்னா சாணியில் இருக்கிற மீத்தேன் கேஸ் வெளியில் போயிருக்கும், நம்ம போட்டிருக்கிற இலை இலை சத்தெல்லாம் போயிட்டு இந்த சாணியில் ஐக்கியம் ஆயிருக்கும். அந்த டைமில் வந்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், இந்த பாக்டீரியா நுண்ணுயிர்கள்னு சொல்கிறாங்க, பஞ்சகாவியான்னு சொல்கிறான். அந்த மாட்டில் வச்சு அஞ்சு பொருள் வச்சு தயார் பண்ணுறது பஞ்சகாவியம் இருக்கும். அந்த பஞ்சகாவியம் என்ன பண்ணோம், இரநூறு லிட்டர் வந்து இந்த ரெண்டு டன் ஆயிருக்கு இல்லைங்களா மூலப்பொருள் மேலே பரவாயில்ல பரவி விட்டு திருப்பி இன்னொரு வாட்டி மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணோம்னா பாக்டீரியா வந்து நிறையா டெவலப்மெண்ட் ஆகும். பாக்டீரியா டெவலப்மெண்ட் ஆகினா சத்தான பொருள் வந்து மண்புழு கொடுத்தோம்னா அது சாப்பிட்டு நல்லா சத்தாக இருந்து சத்தான உரம் வெளியில் கொடுக்கும்.
நீங்கள் ரா சாணி எடுத்துகிட்டு வரும்போது எந்த மாதிரி அதை வந்து வெளியே காய வைக்கிறீங்களா, இல்லை நார்மலாக வந்து நீங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணிடுறீங்க? பேசிக் இப்போ எப்படின்னா, நீங்கள் வந்து எடுத்த உடனே ராசாணியை எடுத்து நீங்கள் இப்போ போட்டு வந்து வெர்மி கம்போஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறீங்களா, இல்லை வந்து இந்த கோகோனட் இது மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணுறீங்களா? பேசிக்காக எப்படி ஸ்டார்ட் பண்ணுறீங்க?
நம்ம வந்து சாணி ஃபஸ்ட்டு உள்ளே வந்தோடனே என்ன பண்ணுவோன்னா, ஒன்றே முக்கால் அடி ஹைட்டு போட்டு நாலு அடி அகலம் வச்சுட்டு லென்த்தாக போட்டுவிடுவோம். இந்த நென்னில் பெட்டில் போட்டு என்ன பண்ணுவோன்னா தண்ணி அடிச்சு விடுவோம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நாளே.
ஓகே.
அதுக்கப்புறம் என்ன அஞ்சு ரகான இலைகள் நம்மக்கிட்ட என்னென்ன கிடைக்குதோ, எருக்கா செடி இருக்கும், புங்கா செடி இருக்கும், இந்த இலை அஞ்சு ரகமான இலையில ஒரு வெரைட்டிக்கு அஞ்சு அஞ்சு கிலோ, அஞ்சு ரகத்துலேயும் இரநூறு இரநூறு கிலோ நம்ம என்ன பண்ணுவோம், இந்த சின்ன சின்னதாக வெட்டிட்டு அந்த சாணி மேலே போட்டு ஒரு ஆள் விட்டு நல்லா மம்டியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு பதற பதற விட்டுடுவோம். ஒரு வாரம் கழித்து என்ன ஆகுதுன்னா, இந்த சாணியில் வந்திருக்கிற வீட்ஸு தேவையில்லாத விதையெல்லாம் இருக்கும், குப்பையில் தான் எடுத்துகிட்டு வரும் சாணி. அந்த சாணியில் இருக்கிற விதையெல்லாம் மலிச்சு வந்துடும். இன்னொரு வாட்டி மிக்ஸ் பண்ணிட்டு நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் வச்சுடுவோம். நாற்பத்தஞ்சாவது நாள் பஞ்சகாவியம் போட்டு நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு இன்னொரு ஃபார்ட்டி டேஸ் விட்டுடுவோம். அப்போ மொத்தம் எண்பத்தஞ்சு நாள் ஆகுது. எண்பத்தஞ்சு நாள் ஆனப்புறம் உள்ளே வந்து மதர் பிரீடு தொட்டி கட்டி வச்சுருப்போம் நம்ம. ஏற்கனவே ஒரு ஆறு மாதம் மண்புழுக்கெல்லாம் விட்டு நல்லா தயார் பண்ணி சாப்பிட்றது பொருள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இது சமைக்கிறது. இப்போ நம்ம சொன்னோம் இல்லைங்களா, சாணி வந்து டீகம்போஸ்ட் ப்ராசஸ் நம்ம சொன்னது. அஞ்சு ரகமான இலை போட்டு நாற்பது நாள் ஃபஸ்ட் வச்சு அதுக்கப்புறம் வந்து எண்பத்தஞ்சாவது நாள் உள்ளே எடுத்து போகிறதுக்குள்ளே இருபத்தி மூணு டிகிரிக்குள்ளேருந்து இருபத்தெட்டு டிகிரிக்குள்ளே ஈட்டு இருக்கணும். அந்த விரல வச்சாலும் தெரியும், ஈட்டு இல்லைன்னா நம்ம சாப்பாடு பொருள் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. எதுக்காக இந்த அஞ்சு பொருள் நம்ம இலையை மிக்ஸ் பண்ணோம்னா, நல்லா சத்து இருந்தால் தான் மண்புழுவும் நல்லா சாப்பிட்டு நல்லா எனர்ஜியாக நமக்கு ஃபுட்டு கொடுக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணிடுறோம், உள்ளே எண்பத்தஞ்சு நாள் எடுத்துன்னு போய் பெட்டில் அப்ளை பண்ணிவிட்டு நிலக்கடலை புண்ணாக்கு இருக்குது இல்லைங்களா, இரநூறு லிட்டரு ட்ரம்மில் வந்து பத்து கிலோ ஊற போட்டுவிடுவோம். பனை வெல்லம் ஒரு இரநூறு லிட்டர் ட்ரம்மில் அது பத்து கிலோ போட்டு ஊற வச்சுருப்போம். அது இரநூறு அடுத்த நாள் காலையில் போய்ட்டு இரநூறு லிட்டர் வரைக்கும் நம்ம ஃபுல் பண்ணிவிட்டு இந்த ரா மெட்டீரியல் போட்டோடனே வெளியில் சாப்பாடு ரெடி இருக்கிற மண்புழுக்கு அதை எடுத்து போய் போட்டோடனே அந்த பெட் மேலே என்ன பண்ணுவோம், மண்புழுக்கள் வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஒரு கிலோ கணக்கில் தொட்டிக்குள்ளே போட்டோடனே பெட்டுக்குள்ளே இப்போ மண்புழு பெட்டுக்குள்ளே போட்டோடனே அதை மேலே பரவாயில்ல துருவி விட்டு நெ நிலக்கடலை புண்ணாக்கு தண்ணியும் ரெடி பண்ணி வச்சுருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணியை தெளித்து விட்டுடுவோம். மூணு ஹவர் கழித்து பனை வெல்லம் தண்ணி இருக்குது, அதை தெளித்து விட்டுட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் செட்டில் ஆகுதான்னு பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் டார்க் டார்க்னஸ் பண்ணிவிடுவோம் கம்ப்ளீட்டாக. டார்க்னஸ்னால் காற்று வந்து போயிட்டு இருக்கும், வெளிச்சம் வந்து கம்மி பண்ணிவிடும் அந்த இடத்துல. எதுக்காகனா மண்புழுக்கள் வந்து வெளிச்சம் டார்க்னஸ் இருந்தால் தான் அதை நல்லா விரும்பும். எவ்ரி டைம் நல்லா எவ்வளோ இருட்டு சத்து இருட்டாக இருக்குதோ அவ்வளோ நமக்கு ப்ரொடக்ஷன் அதிகமாக வருது, டிஸ்டர்பன்ஸ் இருக்காது அதுக்கு. நம்ம ப்ரொடக்ஷன் நாளுக்குள்ளே பார்த்துட்டிங்கன்னா ஆறு அடி அகலம் வச்சுருக்கோம், ஒன்றே முக்கால் அடி ஹைட் வச்சுருக்கோம், லென்த் வந்து ஐம்பது அடி வச்சுருக்கோம். இதுதான் மதர் ப்ரீடோட பெட்டு. புழுவோட பெருக்கம் எதனால் நமக்கு இதாகுதுன்னா, இப்போ ஸ்கொயர் ஃபீட் ஒரு கிலோ விட்டுருக்குது, ஒரு மூணு மாதத்துக்குள்ளே நமக்கு என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது. எதனால் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா நிலக்கடலை புண்ணாக்கு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் அந்த பனை வெல்லம் தண்ணி நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னா, ஃபுட்டு வந்து அதுக்கு டேஸ்ட்டாக இருந்தால் தான் சாப்பிடும். அது இல்லாமல் புழுவில் எதனா டிசீஸ் இருந்தாலும் அந்த டிசீஸ் மாறுபடுறதுக்கு அது ரொம்ப உபயோகமாக இருக்கும். எண்பத்தாவது நாள் மண்புழுவை நம்ம விட்டப்புறம் ஒரு இருபது நாள் வரைக்கும் எவ்ரிடே சாயந்தரம் சாயந்தரம் லைட்டாக தண்ணி வந்து ஸ்ப்ரே கொடுப்போம். கொடுத்தப்புறம் நூறு நாள் தாண்டினோடனே போய் அந்த நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கு இல்லைங்களா, சேட் நெட் ஆகட்டும் இல்லை இருட்டு பண்ணி வச்சுருக்கு டார்க்னஸ் பண்ணி, அந்த டார்க்னஸ் எடுத்துகிட்டு கிளறி விட்டு மண்புழு சாப்பிட்ருக்கிறது ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு ஆயிருக்கும். அதை சைடில் எடுத்துகிட்டு திருப்பி வந்துட்டு நிலக்கடலை புண்ணாக்கு தெளித்து விட்டுடும். இல்லைன்னா ஃப்ரூட் சாலிடு, ஜீவாமிர்தம், பஞ்சகவ்யம் ஒரே ஒரு லிக்விடு கொடுக்கக்கூடாது. நம்ம தண்ணியை வந்து நிறைய யூஸ் பண்ணக்கூடாது. மாற்று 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 வந்து நம்ம என்ன பண்ணணும், ஒரு வாட்டி நிலக்கடலை புண்ணாக்கு தண்ணி ஊற வச்சு தெளித்து விடலாம். செகண்ட் வாட்டி பனை வெல்லம் தெளித்து விடலாம். மூணாவது வாட்டி ஜீவாமிர்தம் தண்ணி வந்து தெளித்து விடலாம். என்ன கணக்குன்னா, ஒரு லிட்ரு ஜீவாமிர்தம் இல்லை பஞ்சகாமம் ஃப்ரூட் சாலிட் எதாக இருந்தாலும் அதுக்கு பத்து லிட்டர் தண்ணி மிக்ஸ் பண்ணி தான் நம்ம தெளித்து விடணும். தெளித்து விட்ட அப்புறம் ஃபிஃப்டீன் டேஸ் ஒன் டைம் தான் தெளித்து விட வேண்டியது வரும். நம்ம ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட் வாட்டி மட்டும்தான் நமக்கு ஒரு மாதம் டைம் எடுக்கும். புழு விட்டதுலேருந்து நூ நூற்றஞ்சு நாளுக்கு வரும். அந்த நூற்றஞ்சாவது நாள் எடுத்துட்டோம்னா எவ்ரி ஃபிஃப்டீன் டேஸ் போகலாம். அந்த டார்க்னஸ் க்ளோஸ் பண்ணிக்கிறத எடுத்து சைடில் வச்சுட்டு அந்த உரம் ஃபுல்லாக கையில் தான் ஷேக் பண்ணணும். வேறு டூல் எதுவும் யூஸ் பண்ணி இப்படி ஷேக் பண்ணிட்டா மண்புழுக்களெல்லாம் கொஞ்சம் உள்ளே போயிடுது. ஒன் ஹவர் விட்டுடணும். ஒன் ஹவர் ஆனப்புறம் நம்ம மேலே எவ்வளோ சாப்பிட்டுருதோ அவ்வளோ மட்டும் சைடில் தள்ளிட்டு பேக் பண்ணிவிட்டு வெளியில் வந்து சீவிங் செக்ஷன் வந்து பேக்கிங் செக்ஷன் போயிடும். திருப்பியும் நம்ம வந்து உரம் கழிச்சு விட்டு எடுத்த உடனே அதுக்கு வந்து ஏதோ ஒரு லிக்விட் ரூபமாக நம்ம விடணும். வெறும் தண்ணியை விட்டுட்டு இருக்கக்கூடாது. நம்ம வந்து மாற்றி மாற்றி விட்டுட்டு இருந்தோம்னா அது வரும். வரது வந்து இந்த இடத்துல ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுட்டு ஒரு இடத்துல சீவ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சொந்த யூஸ் இருந்தால் சொந்த யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா மார்க்கெட்லேயே நிறைய பேர் அக்ரிகல்ச்சர் ஆர்கானிக் வெஜிடபிள்ஸ் க்ரோ பண்ணுறவங்க, பூ வளர்க்குறவங்க, மாடி தோட்டத்துக்காரங்க எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து விவசாயத்தில் வந்து ஒரு முதுகெலும்பு தான் மண்புழு. இந்த மண்புழு கழுவி அன்றது அசிங்கமாக, ஆனால் அது பிளாக் கோல்டு, தங்கத்துக்கு ஈக்குவலானது மண்புழு உரம். என்ன காரணம்னா, இப்போ நானே அக்ரிகல்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். மேக்ஸிமம் அரை ஏக்கருக்கு வந்து ரெண்டு டன் வரைக்கும் யூஸ் பண்ணுறேன் ஒரு பேட்ச்க்கு வந்து மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி. என்ன பண்ணேன்னா, செடி வைக்கும்போது என்ன பண்ணேன்னா, மற்றவங்க வந்து ஒரு டன் யூஸ் பண்ணுற இடத்துல நான் வந்துட்டு முந்நூறு கிலோ யூஸ் பண்ணுறேன். என்ன காரணம்னா, அங்கே வர செடிக்கு எங்கே தேவையோ அங்கே மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கிறேன். அந்த செடி வந்து பிளான்டேஷன் பண்ணும்போது அந்த உங்களுக்கு காட்டுறேன் அந்த வீடியோ, பெட்டு மண்ணெல்லாம் ஏரெல்லாம் ஓட்டிடணும்.
ட்ரிப்பெல்லாம் போட்டுட்டு பேப்பரெல்லாம் போட்டு வீடு வராமல் பேப்பர் போட்டுரும். செடி வைக்கிறதுக்காக ஹோல்ஸ் வச்சுருப்போம். அந்த ஹோல்ஸ் கிட்ட மட்டும்தான் இவ்வளோ உரம் எடுத்துகிட்டு அந்த மண்ணில் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அதில் தான் டைரெக்டாக செடியை பிளான்டேஷன் பண்ணுறோம் நம்ம. இப்போ உற்பத்தி அதிகமானதுனால மார்க்கெட்டிங்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் உரம் கொஞ்சம் ஜாஸ்தி ஆர்டர் இருந்து போனாலும் சரி, இல்லை நமக்கே ஸ்டாக் நின்றுச்சுன்னா மொத்தம் ஆறு செக்ஷன் வச்சுருக்கேன் நான். ஆறு செக்ஷனுக்கும் ஒரு செக்ஷனுக்கு ஒரு வாட்டிக்கு ரெண்டு டன் யூஸ் பண்ணுறேன் பூவுக்கு. அந்த பூ எப்படி வருதுன்னா நாற்பது நாள் வந்து இந்த ஆர்கானிக் உரத்துலேயே நான் வந்து என்ன பண்ணுறேன்னா ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு வரேன். நல்லா மருந்து செலவு கம்மியாகுது எங்களுக்கு, செடி நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் வருது. அதுக்கப்புறம் பூ வருது. பூ மார்க்கெட் போனாலும் கொஞ்ச நாள் தாங்குது. கெமிக்கல் சுத்தமாக யூஸ் பண்ணலைன்னா நம்ம யூஸ் பண்ணுறோம், கெமிக்கல் யூஸ் பண்ணுறோம். என்ன பண்ணுறோன்னா ஃபஸ்ட்டு வந்து செடி வைக்கும்போது ஒரு தாய் மடியில் வந்து ஒரு குழந்தை உக்கார வைக்கிற மாதிரி ஆர்கானிக்கில் வந்து செடியை வளர்த்துட்டு வந்துட்டு நாற்பது நாள் காணாம அப்புறம் இதிலே வந்துட்டால் சரி, அப்படி இல்லைன்னா சப்போஸ் வரலைன்னா கெமிக்கலுக்கு போகிறோம். என்ன காரணம்னா மண்புழு உரத்தில் வந்துட்டு நிறைய சத்துக்கள் இருக்குது. அந்த சத்து வந்து என்ன பண்ணுதுன்னா செடி ரூபத்தில் வந்து நமக்கு வருது. அந்த செடி ரூபத்தில் வருதுன்னு நாம் வந்து வெஜிடபிள் க்ரோ பண்ணி சாப்பிட்டோம்னா நல்லா எனர்ஜியாகவும் இருக்கலாம், சரிங்களா? அந்த மாதிரி மாடி தோட்டத்துக்காரங்க வந்து அக்ரிகல்ச்சரில் வாங்குறாங்க, மாடி தோட்டத்துக்காரங்க வாங்குறாங்க. இதில் மூணு டைப் ஆஃப் அக்ரிகல்ச்சர்ஸ் வாங்குறாங்க. ஒன்று நர்சரி கார்டன் வச்சுருக்காங்க இல்லைங்களா, அவங்க நர்சரிக்காரங்க வாங்குறாங்க. ரெண்டாவது எங்கள் மாதிரி விவசாயம் பண்ணிவிட்டு விவசாயத்தில் நம்பிட்டு வெஜிடபிள்ஸு ஃப்ளவர்ஸு க்ரோ பண்ணுறவங்க. மூணாவது வந்து மொட்டை மாடியில் வந்து அவங்க சிட்டியில் இருக்கிறாங்கன்னா அவங்க மாடியிலே வந்துட்டு சின்னதாக ஒரு தோட்டம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு தேவையான வெஜிடபிள்ஸு க்ரோ பண்ணிக்கிறாங்க. இந்த மூணு விதத்துக்கான போகுது. மண்புழு உரம் வியாபாரன்றது ப்ரொடக்ஷன் பண்ணி அவங்களே வியாபாரம் பண்ணால் நாலு காசு கண்டிப்பாக சம்பாதிக்கலாம். க்ரோ கம்மியாக இருக்கும்போது என்ன பண்ணணும்னா நாம் வந்து வேலூர் பொண்ணூர் கொண்டாந்து வைக்கணும். இப்போ வந்துட்டு சிட்டியில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, மூணு கேட்டகரி இருக்கிறாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஒன்று வந்து நர்சரிக்காரங்க, நம்மளே கொஞ்சம் எருவு எடுத்து போய்ட்டு அவங்களுக்கு கொடுத்து அவங்க செடி கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லிட்டு நாமளே அவங்க சொல்கிற இடத்துல அந்த எருவை போட்டு நாமளே செடி வச்சுட்டு வந்துட்டோம்னா ஒரு முப்பது நாள் கழிச்சு அவங்க தண்ணி மட்டும் ஊற்றுனா நம்ம போனோம்னா நம்ம உரம் போட்டுக்க பத்து செடி வேறு பத்து செடி இருக்கும், அவங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிடும். அப்போ நமக்கு கண்டிப்பாக ஆர்டர் கிடைக்கும். அடுத்தது எங்கள் மாதிரி விவசாயிங்க இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு ஏக்கருக்கு ஒரு டன் யூஸ் பண்ணுறாங்க. வேணாங்க எங்கள்கிட்ட முந்நூறு கிலோ வாங்கினா போதும், நாங்கள் ட்ரையல் காட்டுறோம்னு சொல்லிட்டு அவங்க நடுறது அவங்களும் நட்டோம். நம்ம இந்த ஆறு பேக்கை வச்சுருக்கிறது எடுத்து போய் காட்டிட்டு வந்தோம்னா அவங்க ஒரு டன் போட்டு ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்கிற ஃபீல்டுக்கும் இந்த வெறும் முந்நூறு கிலோ போட்டு ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்கிற ஃபீல்டுக்கும் ஒரு முப்பது நாளில் ரிசல்ட் கிடைக்கும். அவங்க நிச்சயமாக திருப்பி நமக்கு மார்க்கெட்டில் ஆர்டர் கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த மொட்டை மாடியில் வெஜிடபிள் க்ரோ பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு கிலோ மண்புழு உரம் வாங்கினாங்கன்னா ஒம்பது கிலோ மண் மிக்ஸ் பண்ணிவிட்டு அவங்க ட்ரேல பாட்டில் வளர்க்குறவங்க இல்லைங்களா, அவங்களும் வந்து சாம்பிள் எடுத்துகிட்டு அவங்களும் பண்ணுவாங்க. இது இந்த மாதிரி மார்க்கெட்டிங்கில் நான் நாமளே உருவாக்கிறதுக்கு இது ஒரு சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி போயிட்டு இருக்குது. நம்ம அம்மா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஸ்டார்ட் பண்ணும்போது இன்னொரு வேலை என்ன பண்ணாங்கன்னா, நாமளே பண்ணி நாமளே வளர்ந்து நான் இது பண்ணக்கூடாது, மற்றவங்களையும் கூப்பிட்டு வந்துட்டு ஒரு அஞ்சாயிரம் பேருக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டு அவங்க வாழ்க்கையை வந்து இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, குறைஞ்சபட்சம் அவங்க ஒரு அஞ்சாயிரம் பேருக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. நாம் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் டார்கெட் இருக்குது. இவ்வளோ பேருக்கு சொல்லி கொடுக்கலாம். அதில் ஏதாவது நூற்றில் ஒருத்தராச்சும் அவங்க வந்து தயார் பண்ணி நல்லா வின் பண்ணாங்கன்னா, நம்மளை உயிர் மடிஞ்சாலும் நம்ம சொல்லி கொடுத்துருக்குற ஒரு தொழில் வந்துட்டு உ உயிரோடு இருக்கும். அந்த மாதிரி போயிட்டு இருக்குது. இப்போதைக்கு என்ன பண்ணியிருக்கோம், நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் போயிட்டுட்டு ஐயா கிட்டே கேட்டிருக்கோம். மூணு பேர் மாறி இருக்காங்க கலெக்டருங்க ஐயா அவங்க. இருந்தாலும் எவ்வளோ பேர் வந்து மாறினாலும் நம்ம வேண்டுகோளை ஏற்றிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, தமிழ்நாட்டில் எந்த மாவட்டம் இருந்தாலும் சரி, எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து இங்கே அனுப்புகிறாங்க. மாதத்துக்கு ஒரு வாட்டியோ மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டியோ பேட்ச் பேட்சாக அனுப்புகிறாங்க. பேட்ச் பேட்சாக அனுப்பும்போது நம்ம என்ன பண்ணோம்னா, எந்த ம இது மாதிரி நமக்கு எவ்வளோ பிஸியாக எவ்வளோ தொந்தரவு வேலை இருந்தாலும் அந்த வேலையை நிப்பாட்டிட்டு வந்து இதுக்கு முன்னு முன்னுரிமை கொடுக்குறோம். எந்ததுனாலனா, இப்போ நம்ம இருக்கிறோம், பண்ணிகிட்டு இருக்கிறோம், நாலு பேர் இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தோம், போயிட்டு வந்ததுனால நாங்கள் ஊர்லேயே சுய தொழில் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம், இப்போ நாங்கள் நான் நல்ல நிலமையில இருக்கிறோன்னு சொன்னால் அந்த காசோட அந்த மனசு தான் எங்களுக்கு பிடிச்சது, ரொம்ப இதாக இருக்குது. நிறைய பேர் வந்து ரொம்ப தூரத்துலேருந்து நமக்கு கிட்டே வரோம் பார்சல் போடுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. நிறைய ஆதாரம் இருக்குது, நிறைய பேர் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு டைம் ஒதுக்கிட்டு அவங்களுக்கு ஃபோன்லேயே சொல்லி கொடுத்துடுவோம். மண்புழு வந்து கொஞ்சம் புழுவோட வரத்தோடு இருக்கிறது அவங்களுக்கு பார்சல் அனுப்பிச்சிட்டோன்னா அதில் பெட்டில் போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. எப்பயுமே வந்து ஒரு மனுஷன் வந்து வாழ்க்கையில் வாழும்போது எவ்வளோ காலம் வாழ்ந்தன்ட்டு இல்லை, எப்படி வாழ்ந்தன்ட்டு ஒரு அர்த்தம் இருக்கணும். அதனால் வந்துட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, சோசியல் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சோசியல் ஒர்க் எந்த விதமான ஸ்டார்ட் பண்ணியிருக்கோன்னா, மண்புழு உரம் நாம் ஸ்டார்ட் பண்ண, பக்கத்து வீட்டுக்காரன் ஸ்டார்ட் பண்ண, பக்கத்து ஊருக்காரன் ஸ்டார்ட் பண்ணலாம். மார்க்கெட்டிங்ன்றது அவங்களோட டேலண்ட், சரிங்களா? அந்த பொருள் தயார் பண்ணுறது நிறைய பேர் பண்ணலாம். ஆனால் அந்த மார்க்கெட்டுக்கு அந்த பொருள் வந்து சரியான இடத்துக்கு எடுத்து போய் சேல்ஸ் பண்ணுறதுன்றது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது இந்த இந்த காலத்தில். ஆனால் யார் என்னாலும் நாமளே தோட்டம் வச்சுருக்கோம், நிறையா வாங்கி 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 யூஸ் பண்ணிட்டோம். இப்போ நாமளே சொந்தமாக தயார் பண்ணிக்கிறோம்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு மாதத்தில் ஒரு டேட் ஒதுக்கியிருப்போம். அந்த டேட் ஒதுக்கினாங்கன்னா அந்த டேட்டில் வந்தாங்கன்னா நிச்சயமாக நம்ம வந்து வெறும் பதினஞ்சு நிமிஷம் தான் கிளாஸே, சரிங்களா? இது வந்து ஸ்கூலுக்கு போய் படிக்க வேண்டியதோ இல்லைன்னா வேறு ஏதாவது டியூஷனுக்கு போய் படிக்க வேண்டியதோ எதுவுமே இல்லை. வெறும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் டைம் எடுத்தாங்கன்னா அவங்க தோட்டத்துக்கான மண்புழு உரம் அவங்களே தயார் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணுறது தயார் பண்ணுறது இல்லாமல் எப்படி யூஸ் பண்ணணும் நிறையா. இப்போ வந்து நம்ம ஒரு ஏக்கரால் வந்துட்டு தக்காளி நடுறோன்னு வச்சுக்கோங்களேன், மேக்ஸிமம் அறநூறு கிலோ இருந்தால் போதும். இப்போ விஷயம் தெரியலன்னா ஒரு டன் யூஸ் பண்ணணும். ஒரு டன்னு அறநூறு கிலோலேயே நம்ம காசு முடிச்சுக்கலாம். அந்த நானூறு கிலோ காசு வந்து மீதி பண்ணலாம். அந்த மாதிரி வந்துட்டு நானும் போயிட்டு நிறைய இடத்துல கற்றுக்கிட்டு வந்துருக்குதா. நாமளே வந்து சொந்தமாக எங்கேயும் பண்ணல. நம்மளோட ஜென்னலில் எப்படி இருக்குன்னா, விவசாயிகள் இந்த தாத்தா எழுபது வயசு எண்பது வயசு ஆயிருக்கு இல்லைங்களா, அந்த தாத்தா கிட்டே போயிட்டு எப்படி நீங்கள் விவசாயம் பண்ணுவீங்க, எப்படி யூஸ் பண்ணீங்க, உரம் ஃபுல்லாக லேண்டு ஃபுல்லாக ஓட்டுவீங்களா, இல்லைன்னா பெட்டுக்கு மட்டும் போடுவீங்களா, இது மாதிரி நிறைய கேட்டு தான் நானும் தெரிஞ்சிருக்கிறேன். அதனால் நான் தெரிஞ்சிருக்கிறது வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்குதுன்னா நீங்கள் வந்து நேரடியாக வந்து கற்றுக்குன்னு போகலாம். மண்புழு உரம் வேணாலும் நம்மக்கிட்டேயும் வாங்கிக்கலாம். இல்லை வந்து எல்லா பாம்புலேயும் நிறைய பாம்பில் விட மாட்டாங்க. எதனால் நான் இந்த பாம்பில் வந்து எல்லாருக்கும் அனுமதி கொடுக்குறோம் பார்க்கலான்னு சொல்லி செய்கிறேன்னா, நிறைய இடத்துல நிறைய அவமானப்பட்டு வந்திருக்கேன். நிறைய பேர் கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. நிறையா கேட் வரைக்கும் போயிருக்கிறேன், ஊர் வரைக்கும் போயிருக்கிறேன். நான் ஊரில் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு விருப்பம் இல்லை, சொல்லிக் கொடுக்குறதுக்கு விருப்பம் இல்லை. நிறைய பேர் திட்டு திட்டுறாங்க, ஏன் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குறேன்னு. ஆனால் எங்கள் அம்மாவோட வழியில் நான் நடக்கணும், நாலு பேருக்கு உபயோகமாக இருக்கணும். நம்மளோட வாழ்க்கை எதுக்காக வந்தோம் எதுக்காக இருக்கிறோன்னு சொல்லி இருக்கக்கூடாது. எவ்வளோ நாள் வாழ்ந்தில்லை, எப்படி வாழ்ந்தன்ட்டு ஒரு அர்த்தம் இருக்கணும்னா நாலு பேருக்கு உதவிகரமாக இருக்கணும். வேறு வழியில் உதவி பண்ணுறதுக்கு எனக்கு வழி இல்லை. இந்த மண்புழு உரத்தில் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சிருக்கிற விஷயத்தை வந்து நாலு பேருக்கு சொல்கிறதுல எனக்கு சந்தோஷம்தான். நிறைய பேர் மண்புழு உரமும் வாங்கவும் வாங்க. இங்கே வந்து என்ன பண்ணுறோம், பெட்டு எல்லா இடத்துலையும் பர்மிஷன் உண்டு. நம்ம எல்லா ப்ரொடக்ஷன் இடத்துலையும் போய் நேரடியாக பார்க்கலாம். ரா மெட்டீரியல் வந்ததுலேருந்து ஃபைனல் ப்ராடக்ட் வரையும் அவங்க கையில் எடுத்து பார்க்கலாம், அவங்க எப்படி தயார் பண்ணுறது பார்க்கலாம். நம்ம வந்து ஒரு பொருள் நல்லா குவாலிட்டியான பொருள் தயார் பண்ணோம்னா ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபாயிலையும் ஆகுது. அதே லோ குவாலிட்டியில் பண்ணுறது அதில் பாதியிலே ஆகுது. எப்பயுமே வந்து நம்ம ஹை குவாலிட்டி தான் பண்ணணும், ஹை குவாலிட்டி பொருள் தான் மார்க்கெட்டுக்கு நம்ம வின் பண்ணணும், கொடுக்கணும். இதுதான் நம்மளோட விஎஸ்டி நேச்சுரல் ஃபார்ம்ஸோட முறை. அந்த முறையை நம்ம நடத்திட்டு போயிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் எங்கள் பசங்க ஸ்டார்ட் ஆகிட்டாங்க. எங்கள் அம்மா வந்து எங்களுக்கு கொடுத்துட்டு போனாங்க இந்த தொழில் வந்து. மற்ற தொழில் வந்து பூ இருக்குது. அந்த பூ எப்படி பண்ணுறேன்னா, இந்த ப்ரொடக்ஷன் பண்ணுறதுல பாதி வரம் நான் அதுக்கே யூஸ் பண்ணுறேன். என்ன காரணம்னா, எனக்கு ஃபெர்டிலைசர் செலவு மீதி ஆகுது, ஸ்ப்ரே மீதி ஆகுது, பூ குவாலிட்டி ஆகுது. ஆகுதுன்னா ஒரு நூறுரூபாயில் ஆகுதுன்னா எனக்கு ஐம்பது ரூபாயில் ஆயிடுது. என்ன காரணம்னா, இப்போ ஒரு இந்த உரம் போடாமல் நிறைய ஒரு பத்தாயிரம் ரூபாய் மருந்து செலவாயிடுச்சுன்னா, இந்த உரம் போட்டதுனால எனக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் சேமிப்பு. அந்த வெஜிடபிள் வாங்கி போய் சாப்பிட்றவங்களும் ஹெல்த்தியும் இருப்பாங்க. அந்த ஃப்ளவரும் கொஞ்ச நாளைக்கு லைஃப்பும் இருக்குது. இந்த மாதிரி இருக்குங்க, பண்ணலாம்.
ஓகே, ஒரு டன்னுக்கு வந்து எவ்வளோ ரூபாண்ணா?
நம்மக்கிட்ட இப்போ வந்து லோக்கல் இப்போ நம்ம ஜெப்சி ஜிப்சி மாடு இருக்குது இல்லைங்களா, இந்த மாட்டு சாணியை நம்ம வாங்கணும்னா காஸ்ட்டு லாரி லோடே நமக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்குள்ளே வருது. அந்த இருபதாயிரம் ரூபாய்க்குள்ளே ரா மெட்டீரியல் இது எப்படின்னா, ஒரு டன் ரா மெட்டீரியல் சாணி நம்ம யூஸ் பண்ணோம்னா ஒரு இரநூத்தம்பது கிலோ தான் ப்ரொடக்ஷனுக்கு அவுட்புட் வருது. ஏன்னா நமக்கு வந்து எட்டு மாதம் ப்ராசஸிங் டைம் எடுக்குது. டீகம்போஸ்ட் ப்ராசஸ் முடித்து வெர்மி கம்போஸ்ட் பண்ணி அதை தேர்ந்தெடுத்து ஒரு சைடில் போட்டு நியூட்ரியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணுறதுக்குள்ளே நமக்கு வந்து இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கிலோ வருது. அதுக்கு வந்து பன்னெண்டு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு நாற்பது ரூபா வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த பன்னெண்டு ரூபா வரத்துக்கும் இந்த நாற்பது ரூபா வரத்துக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாட்டு மாடு கோசாலைங்க நிறைய இருக்குது. மறுநாடு கிட்டான்னு சொல்கிறாங்க, ஆந்திராவில் புங்கனூருன்னு சொல்கிறாங்க. இப்போ மாடுன்னா நிறைய சாணி போடுது, ஆடுன்னா கொஞ்சமாக தான் சாணி போடுது, குவான்டிட்டி குறையுது. சரிங்களா? இப்போ நம்ம லோக்கலில் இப்போ ராயக்கோட்டை, பாலக்கோடு, பெண்ணகரம், இங்கேருந்து சாணி வருது, இருபதாயிரம் பூக்குள்ளே தான் வருது சாணி லோடு. மே மேக்ஸிமம் ஒரு ஆறுலேருந்து ஆறு டன்னுக்குள்ளே வருது. அதை எடுத்து நம்ம வர பண்ணோம்னா ஒரு டன்னுக்கு வந்து நம்ம ஒரு ரா மெட்டீரியல் யூஸ் பண்ணோம்னா இலை சத்து எல்லாம் போக முந்நூறு கிலோ தான் நமக்கு அவுட்புட்டே வருது. அது இல்லாமல் இப்போ நம்ம வெளியில் வாங்குற இல்லை ஹை குவாலிட்டி பார்க்குறது இல்லைங்களா, காப்பி பவுடர் மாதிரி அதே ஆகிடும். சில பேர் வந்து கேட்பாங்க, என்ன இந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது, ஜீரகம் மாதிரி இருக்குதுன்னு சொல்லி. குருணை, மண்புழோட குருணை எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னா அந்த அளவுக்கு தோட்டத்தில் வந்து எஃபெக்டிவ் காட்டும். இப்போ நம்ம தோட்டத்தில் பூ பார்த்தீங்க நீங்கள் எப்படி இருக்குது, அழகாக சிரிச்ச முகத்தோடு இருக்கும். கெமிக்கலை யூஸ் பண்ணோம்னா அது அளந்துட்டு தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். மண்புழுன்றது வரன்றது வந்து தங்கத்துக்கு ஈக்குவலானது. தங்கம் வந்து நம்ம போட்டு அலங்கரிச்சிருக்கோம். மண்புழு உரம் வந்து எப்படி யூஸ் பண்ணோம்னா, மண்புழு உரம் யூஸ் பண்ணி ஒரு கிலோ மண்புழு உரத்துக்கு ஒம்பது கிலோ மண் போட்டு காய்கறி நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணி சாப்பிட்டோம்னா தங்கத்துக்கு ஈக்குவலான எனர்ஜி நமக்கு உடம்புக்கு வந்து கொடுக்குது. அது அதுக்கு தான் எல்லாமே வந்து பிளாக் கோல்டுன்றாங்க. மண்புழு உரத்தை வந்து தங்கத்துக்கு அடுத்தான அடுத்தது மண்புழு உரம் தான் விவசாயத்துக்கு ரொம்ப உயர்ந்தானது. இப்போது பன்னெண்டு ரூபாய் வரத்துக்கும் இந்த நாற்பது ரூபாய் வரத்துக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, மன்னாடு கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாடு இருக்கும், ஆடு மாதிரி தான் இருக்கும். அது நிறைய பேர் பண்ண வச்சுருப்பாங்க. அங்கேருந்து இங்கே வாங்குறதுக்கே நமக்கு எப்படியும் ஒரு அறுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் ஆகும் ஒரு லோடுக்கு. அது ஒரு ஆறு டன்லேருந்து எட்டு எட்டு டன்னு தான் வரும். இந்த பன்னெண்டு ரூபாய் வந்து ஒரு டன் போடுறதும் இந்த நம்ம நாற்பது ரூபாய் வரும் ஆறு பேக் போடுறதும் ஒன்று ஈக்குவல் தான். முந்நூறு கிலோ மீதி பண்ணலாம். அந்த மாதிரி குவாலிட்டி வேஸ்ட் நிறைய பேர் பண்ணுறாங்க. அவங்க ஊரில் கிடைக்கிற சாணி வச்சு அவங்க பண்ணுறாங்க. ஒரு ஒரு இடத்துல ஒரு ரேட் இருக்கும். இப்போ உதாரணம் சொல்லணும்னா ஏலகிரி மலைன்ட்டு ஒன்று இருக்குது. அங்கே ஒரு டிராக்டர் லோடே சாணி வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா தான். அங்கே மண்புழு உரம் தயார் பண்ணுறதுக்கே ஆறு ரூபா தான் காசே வந்து ஆகுதுன்னு வச்சுக்கிங்களேன். அந்த மாதிரி இடம் நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ கிளம்ப ஒரு நாலு வில்லேஜ் இருக்குன்னா நாலு வில்லேஜில் பொருளோட டிமாண்டு கம்மியாக இருக்கும், அங்கே வந்து சீப்பாக கிடைக்கும். அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா மண்புழு உற்பத்தி உரம் உற்பத்தி பண்ணுறது காஸ்ட்டே கம்மியாக இருந்தால் அங்கே காஸ்ட் கம்மியாக கொடுக்கலாம். இப்போ நம்ம ஒசூர் பகுதியில் இருக்கிறோம், ஒசூர் கெலமங்கலம் இந்த இந்த மாவட்டம் ரெண்டு மாவட்டத்துலேயும் என்ன ஆகுதுன்னா விவசாயம் நம்பி தான் இருக்கிறோம். விவசாயம் வந்து நிறைய போயிட்டு இருக்குது. எல்லாருக்குமே வந்து சாணி நிறைய தேவைப்படுது. அது இல்லாமல் இண்டஸ்ட்ரி லெவல்லேயே வந்து இந்த சாணி வாங்கிட்டு போய் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த வேஸ்ட் தண்ணி வந்து நல்ல தண்ணி மாற்றுறதுக்காக சாணி வந்து அவங்களும் டன் வந்து நம்ம சாணி விலை ரேட்டு அதிகமாகிறதுக்கு இண்டஸ்ட்ரியில் தான் காரணம். அந்த எப்ளன் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து சாணியெல்லாம் இருக்கிறதெல்லாம் அவங்களே எடுத்துகிட்டு போயிருந்தால நமக்கு சாணி ரேட் ஏறிடுச்சு. நம்ம விவசாயிங்க வந்து எப்பயுமே வந்து சாணி வந்து ரேட் இன்க்ரீஸ் பண்ணது இல்லை, விவசாயத்தை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாமே நல்ல மாதிரியே போய். அதனால் சாணி ரேட்டு அந்த ஊரில் என்ன இருக்குதோ அந்த மூலப்பொருள் தயார் வச்சு தான் அந்த இடத்துல வந்து எவ்வளோ ஒரு கிலோவுக்கு வந்து தயாரிப்பு செலவு வருது. அந்த தயாரிப்புக்கு போக இவங்களோட கூலி லேபர் காஸ்ட் இருக்கும். அந்த செட்டு லோன் வாங்கி தான் பண்ணியிருப்பாங்க. அந்த லோனை காஸ்ட் அதை சேர்த்து ஒரு ரூபா ஒன்றரை ரூபா வச்சு விற்கிறாங்க. அவ்வளோதான் போயிட்டு இருக்குது. இந்த மண்புழு உரத்தில் வந்துட்டு எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது தான் ஜாஸ்தி இருந்தது. மீதி வந்து முக்கால்வாசி இருந்தது எங்கள் அம்மா சொல்லிக் கொடுத்து, கால்வாசி வந்து வெளியில் போய் கற்றுக்கும் போது தான் நிறைய பண்ணையில் விடல. என்ன காரணம்னா அப்போ தான் மனசு கஷ்டமாக போச்சு. அப்போது நம்ம என்ன நினச்சோம், நம்மக்கிட்ட யார் கேட்டாலும் சரி, நம்ம பண்ணை கேட் ஓப்பன் பண்ணி விட்டு உள்ளே போய் பார்த்துட்டு வாங்க, எந்த இடத்துக்கு வேணாலும் பார்க்கலாம். என்ன மண்புழு உரம் ப்ரொடக்ஷன் இருக்கிற ஏரியாவில் நிறைய டிஸ்டர்ப் பண்ணோம்னா அவர் கொஞ்சம் நேரம் சாப்பிடாது, ப்ரொடக்ஷன் கொஞ்சம் பாதிக்கப்படும். அது சமாளிச்சுக்கலாம், ஒன்றும் பரவாயில்லை. ஒரு டன்னு ஒரு இடத்துல ஒரு நூறு கிலோ கம்மியாகிறதுனால ஒன்றும் ஆகிட்டு போகிறதில்ல. டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறாங்க, பண்ணாலும் அதை நம்ம மனசில் ஒன்றும் வச்சுக்கிறது இல்லை. அவங்க வந்து கற்றுக்கணுன்ற ஒரு ஆர்வத்தில் வரும்போது ஆ ஆர்வம் ஒன்று இருக்கும்போது நம்ம வந்து ஒத்துழைப்பு கொடுத்து அவங்களுக்கு கோஆப்ரேஷன் பண்ணி நாலு பண்ணை நம்ம பண்ணை பார்த்து நாலு பண்ணை ஸ்டார்ட் பண்ணாங்களே எனக்கு சந்தோஷம்தான். சரிங்களா? ஒன்றே ஒன்று சொல்ல சொல்ல விரும்பிக்கிறேன் நான். நாலு பேர்கிட்டே வரம் விற்று சம்பாதிச்சு நான் வச்சுட்டு போக போகிறதோட நாலு பேர் வரம் வந்து நான் கற்றுக்கணும்னு சொல்கிறவங்க இல்லையா, அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு போனேன்னா இது வந்து காசு சம்பாதிச்சு செலவாயிடுது. ஆனால் அவங்க கற்றுக் கொடுத்தது வந்து முன்னேறி போயிட்டே இருக்கும். நான் ஒரு ரிக்வெஸ்ட் வச்சுருப்பேன், உங்களுக்கு கற்றுக் கொடுத்தேன்னா நீங்கள் ஒரு மூணு பேரை ரெண்டு பேருக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லியிருப்பேன். அது நிச்சயமாக முன்னேறி போயிட்டு இருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஆந்திராலேருந்து வந்து கற்றுன்னு போயிருக்கிறாங்க இருக்காங்க, கர்நாடகாவில் மைசூர்லேருந்து கற்றுன்னு போயிருக்கிறாங்க, கோலாறு, முல்பாகல், நம்ம எல்லாருக்குமே ஒரு ஈக்குவலாக தான் சொல்லி கொடுப்போம். யார் வேணாலும் இந்த வீடியோ எதுக்காக நம்ம இப்போ பண்ணியிருக்கோம், நாலு பேருக்கு உபயோகம் இருக்கணும்னு பண்ணிகிட்டு இருக்கோம். நாலு பேர் உபயோகிச்சிக்கிங்க, நேரில் வாங்க பாருங்கள். பாடம் எடுக்கிறது இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ சொல்லணும்னா அந்த சிப்காட்டில் வந்து மாரிசி ஸ்கூல் இருக்குது. ஃபஸ்ட்டில் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா மாதம் மாதம் போயிட்டு சொல்லிக் கொடுக்க போகிறதில்ல. அந்த இடத்துக்கு போயிட்டு ஒரு ஒரு கிளாஸ்லேயும் ஒரு ப பத்தாம் கிளாஸ் வரைக்கும் இருக்குதுன்னா பத்து கிளாஸ்லேயும் ஒரு ஒருத்தர் வந்து ஃபஸ்ட்டு வந்து ட்ரைனிங் கொடுத்துடுவோம். அங்கேயே ஒரு மண்புழு தொட்டி அவங்களே போட்டிருக்கிறாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா அவங்க கிளாஸ் ஃபுல்லாக அந்த ஒருத்தர் வந்து போயிருப்பாங்க இல்லைங்களா, அவங்க கற்றுக் கொடுப்பாங்க. அந்த மாதிரி போயிட்டுருக்கு. அதே மாதிரி இப்போது அடுத்தது வந்து காலேஜ், இப்போ சின்ன பசங்களுக்கு சொல்லி கொடுத்தாச்சு, அடுத்தது போயிட்டு இருக்கு. அடுத்தது ஆதிமான் காலேஜ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அவங்களே இங்கே வந்து ஒன் டே ஃபுல்லாக கிளாஸ் அட்டென்ட் பண்ணி பொருளெல்லாம் படிக்கிற பசங்கங்க எவ்வளோ ஆர்வத்தோட பெட்லேருந்து பெட்டுக்கு மாற்றுறது என்ன, புழு ஸ்ப்ரெட் பண்ணுறது என்ன, அந்த வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது. அவங்க டீச்சர் வந்து நின்றுட்டு சொல்லுவாங்க, நம்மக்கிட்டே கேட்பாங்க என்ன ஒர்க் இருக்குது கொடுங்கன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பெட்டு ரா மெட்டீரியல் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு, புழு பெட்டு போட்டு சாப்பாடு கொடுக்கணும்னு சொன்னால் அவங்களே வந்து ஒர்க் பண்ணிவிட்டு ஒரு பெட்டு போட்டாங்க. அந்த பெட்லேயும் ப்ரொடக்ஷன் வந்துடுச்சு. அந்த ப்ரொடக்ஷன் வந்ததுனால நம்மளும் அவங்க காலேஜை கூப்பிட்டு இவங்க பசங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்து இந்த மாதிரி பர்மிஷன் கொடுத்ததுக்கு உங்கள் வரமும் நான் அவங்க யூஸ் பண்ணியிருக்கோம், நல்லா குவாலிட்டி இருந்து எண்பது பேர் வந்திருந்தாங்க. எண்பது பேர் வந்து ஒன் டே ட்ரைனிங் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களே ஒரு பெட்டு போட்டாங்க, புழு விட்டாங்க. டீச்சர்ஸு ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸு ரெண்டு பேருமே வந்திருந்தாங்க. அப்புறம் கடைசியாக வந்து இந்த பேட்ச் சக்ஸஸ் ஆனது அவங்க வந்து வேலை பண்ணது நமக்கு ரொம்ப கற்றுக் கொடுத்தது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாமளே சொந்தமாக மண்புழு உரம் தயாரிக்கிறதுனால அரை ஏக்கராக்கு வந்து ரெண்டு டன் வரைக்கும் யூஸ் பண்ணுறேன். வருஷத்துக்கு வந்து இந்த பூ வந்து மூணு கட்டிங் வருது நமக்கு. ஒரு கட்டிங் பண்ணப்புறம் பூ கட்டிங் பண்ணி எடுத்து செடியோட அடுத்த துளிர் வாரத்துக்குள்ளே நம்ம ரெண்டு டன்னு போடுறதுனால பூ இந்த மாதிரி அழகாக ஓப்பன் ஆகுது. மார்க்கெட்டில் போகும்போது ரெண்டு நாள் தாங்குது. அது இல்லாமல் ஆர்கானிக் வந்து ஃபஸ்ட்டு நாற்பது நாள் யூஸ் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் தான் கெமிக்கல் ஃபார்மேட்டுக்கு நம்ம போக போகிறோம். இந்த நாற்பது நாள் ஆர்கானிக் யூஸ் பண்ணுறதுனால இந்த பூ வந்துட்டு மார்க்கெட்டில் ஒரு நாலு நாள் தங்குறதுனால இன்னும் ரெண்டு நாள் சேர்த்து தங்குது. அடுத்தது டெக்கரேஷன் பண்ணாங்கன்னா ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் வாடாமல் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு தண்ணி பற்றாக்குறையுமே பார்த்துக்கிறாங்கன்னா இந்த பூ நல்லா அழகாக இந்த மாதிரி இருக்கும். மார்க்கெட்டில் மற்ற செட்டில் வளர்க்குற பூவோடு இந்த மண்புழு உரம் போட்டுக்கிறதுனால நமக்கு வந்து ஒரு பஞ்சு மேலே பத்து ரூபாயிலேருந்து இருபது ரூபாய் கூட வருது நமக்கு. இது பேர் வந்து ஜிப்சோன்னு சொல்லிட்டு டெக்கரேஷன் ஐட்டம். இப்போ மண்புழு உரம் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இதில் உங்களுக்கு புரிஞ்சிருந்தாலோ புரியலனாலோ ஏதாவது டவுட் இருந்தாலோ நேரடியாக வந்து மாதத்துக்கு ஒரு நாள் வந்து நாங்கள் டைம் ஒதுக்கியிருப்போம். அந்த டைமில் வந்துட்டு நீங்கள் ப்ரீ ட்ரைனிங்கே எடுத்துகிட்டு போகலாம். கீழே இருக்கிற ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு எந்த நாளான்னு சொல்லி கேட்டு நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு முழு ஒத்துழைப்பும் நாங்கள் கொடுக்குறோம். ஆனால் முக்கியமாக நீங்கள் பண்ண வேண்டியது என்ன, உங்களுக்கு கற்றுக் கொடுத்தா நீங்கள் ஒரு மூணு பேர் கற்றுக் கொடுக்கணும், சரிங்களா? நாங்கள் ஒருத்தர் ரூபா வாங்குறதில்ல, நீங்களும் அதே மாதிரி யார்கிட்டையும் எதுவும் எதிர்பார்க்காம நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும்னு சொல்லி உறுதியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க. மண்புழு உரத்தை வந்து எப்படி தயார் பண்ணுறது, எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறது, நமக்கு தெரிஞ்சதை நம்ம வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.